அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்போ நான் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்க அப்படின்னா அற்புதமான ஒரு விருட்சம் இருக்கக்கூடிய இடம். இந்த விருட்சத்தின் பேர் அப்படின்னா நாகலிங்க மரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாகலிங்க மரத்தில் இருக்கக்கூடிய அந்த புஷ்பத்தினுடைய தன்மை வரையறையற்றது. காரணம் எதனால் அப்படின்னா பல மகத்துவங்கள் வாய்ந்தது. இந்த மலருக்குள்ளே பார்த்தீங்கன்னா சிவலிங்கத்தை பார்க்க முடியும். மாத்ருகா தேவதைன்னக்கூடிய தேவதைகள் 100 பேர் அதுக்குள்ளே இருப்பாங்க. அப்படி அற்புதம் வாய்ந்த அந்த மலரில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நேராக மற்ற மலர்களை போய் கொய்யிற மாதிரி இந்த மலரை போய் கொய்ய முடியாது. காரணம் எதனாலன்னா சிவபெருமானே அந்த மலராக இருக்கிறதுனால அந்த மலரை நம்ம எடுக்கணும் அப்படின்னா பஞ்சாட்சரம், சிவ பஞ்சாட்சரத்தை 108 தடவை நம்ம சொன்னதுக்கப்புறமா அந்த மலரை நம்ம எடுத்து ஒரு பட்டு துணியில் வைத்து நம்ம சிவபெருமானுக்கு அதை வந்து அவருடைய மடியில் வைத்து ஆவுடை மேலே வைத்து பூஜை செய்ததுக்கப்புறமா அதை நம்ம பணம் புழங்கக்கூடிய இடத்துல வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய வறுமை நீங்கிறதோட மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இருக்கும், தொழில் முன்னேற்றம் இருக்கும். அதாவது வந்து அதாவது அல்லல்ல வற்றாத செல்வம் என்னன்னைக்கும் நம்ம இல்லத்தில் இருக்கும். அப்படி அற்புதம் வாய்ந்த அனுகிரகம் பெற்ற சிவனே மலராய் இருக்கக்கூடிய இந்த சிவலிங்க மரத்தாண்ட இருந்து தான் உங்களுக்கெல்லாம் இதை பற்றியும் இதனுடைய தன்மையும் இந்த மலரை கொய்யறதுக்கு சிவா பஞ்சாட்சரம் மந்திரம் 108 தடவை சொன்னாதான் அதுக்கு அனுமதின்றதையும் அதாவது வந்து நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்மளுடைய ஆலயத்தில் தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷிரடி சாய்பாபா புவனேஸ்வரி கஷேத்திரத்தில் 2 ஆண்டுகள் சண்டி வந்து 29ஆம் தேதி வருகின்ற 29 பூர்த்தியாகுது. 3வது ஆண்டு நம்ம சண்டியாகத்தை தொடங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அம்பாளுக்கு வருடாபிஷேகம் புவனேஸ்வரிக்கு நடக்கிறதுனால சக்தி பஞ்சாயத்தன முறையில் யாகமும் பண்ணுறோம். சண்டியாக துவக்கத்தை முன்னிட்டு அதுக்கு அதாவது வந்து 29ற்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் வந்து ஐஸ்வர்ய பகலாமுகி யாகமும் சாயங்காலம் சம்கார பகலாமுகி யாகமும் நம்ம செய்கிறோம். அனைவரும் வாங்க, அருளை புவனேஸ்வரின் அருளை பரிபூர்ணமாக பெறுங்க. ஜெய் சாய்ராம்.